ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் காமாலை, அதுக்காக தான் எங்களை ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சி எல்லாத்துக்கிட்டையும் விசாரித்து அப்புறம் தான் வந்தாங்க. அந்த மஞ்சள் காமாலை மட்டும் அவருக்கு அப்போ வரல. வந்து பார்த்தீங்கன்னா வயிறு ஃபுல்லாக நம்மளது வந்து நாடி பார்த்து மருந்து கொடுக்குற பச்சிலை மூலிகை. காலையில் ஆறரை மணிக்கு வெறும் வயிற்றுல வரும்போது நாடி பார்த்துட்டு என்ன ப்ராப்ளமோ வெள்ளாட்டு பாலில் ரெண்டு உருண்டையை கலந்து குடிக்க வைப்போம். பத்தியம் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வைப்போம். பேசிக் இதுதான் ட்ரீட்மெண்ட். மஞ்சள் காமாலைன்னா பதினஞ்சு நாள். ஆனால் அவர் வந்து வரும்போது பார்த்தீங்கன்னா நாடி அவரு கொடுத்தாரு, எனக்கு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு. நாடி பார்த்ததுல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வயிறு வீக்கம், போர்ட்டல் ஹைப்பர் டென்ஷனு, ஸ்ப்ளீனோமெகாலி இருக்குது, மண்ணீரல் வீக்கம் இருக்குது, கால் வீக்கம் இருக்குது, யூரின் சரியாக இறங்கலை, நிறைய மாடரேட் அசைட்டிஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நாங்கள் நாடியில் சொல்லும்போது அவருக்கு அது ரொம்ப ஆச்சரியம். தொடர் விக்கலும் இருந்தது. நான் பேச பேசவே அவருக்கு அதிகப்படியான விக்கல். அப்புறம் உடனே என்ன பண்ணோம்னா கொஞ்சம் இஞ்சி ஏலக்காய் கொஞ்சம் சர்க்கரை வச்சு அரைச்சி பவுடர் பண்ணி ஒரு ஸ்பூனு வெந்தண்ணியில் கொடுத்தோம். ஒரு ரெண்டு நாளாக தொடர் விக்கல் வருது போகுது. எனக்கு ரொம்ப விக்கல் வரும்போது வயிற்றுல ஃபுல்லாக அசைட்டிஸ் இருக்கும்போது வலிக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த மருந்து பச்சளை மூலிகை எடுத்துட்டு நாங்கள் அந்த கஷாயம் கொடுத்தோன்னே ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் விக்கல் கொஞ்சம் அரெஸ்ட் ஆச்சு. அப்போ அவருக்கு நம்ம மேலே ஒரு நம்பிக்கை. ஏன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் விக்கல் எடுத்துச்சுன்னா தண்ணி குடிப்போம், சக்கரை போடுவோம், ஷாக்கா ஏதாவது சொல்லுவோம், எதோ பண்ணி அந்த விக்கலை நிறுத்த ட்ரை பண்ணுவோம். ரெண்டு நாள் மூணு நாள்லாம் தொடர்ந்து எனக்கு ஷூட்டிங்ல எல்லாம் வரும், ஏன்னா அடிக்கடி விக்கல் வருது அப்படின்னு சொன்னார். லிவர் கம்ப்ளைண்ட் இருக்கிற எல்லாருக்குமே விக்கல் வரும். பெரிகார்டியத்தில் காற்று பூந்ததுன்னா அந்த மாதிரி நமக்கு விக்கல் வர்றதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் அதை நிறுத்தவும் அவருக்கு ஒரு நம்பிக்கை எங்கள் மேலே. அதுக்கப்புறம் சரி மேடம் என்ன சொன்னாங்கன்னா, ஸ்கேன் பண்ணி கொஞ்ச நாள் ஆச்சு, ஒரு ஸ்கேன் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஸ்கேன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லிவர் வந்து என்லார்ஜ்மெண்ட்டு, கல்லீரல் வந்து பதினேழரை பத் பதினெட்டு அந்த மாதிரி enlargement with parenchymal liver disease. அப்படின்னா என்னன்னா லிவர் வந்து தன்னைத்தானே அழிச்சு சுருங்கி போயிடும். அடுத்தது வந்து மரணம், அதாவது லிவரை டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணணும் அந்த மாதிரின்னு வைங்களேன். பாரன்கைமல் லிவர்
அவங்க உங்ககிட்ட வர சொல்ல இதுதான் அவரோட
இதுதான் அவரோட ஸ்டேஜ்.